சளி, தொண்டை வலி பாடாய்படுத்துதா? வீட்டில் வெல்லம் இருக்கா? அது போதும். மாத்திரை ஒன்றே தீர்வு இல்ல. சளி, இருமல், தொண்டை வலி போன்றவை ஏற்பட்டால் உடனே மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுவதே பலரின் வழக்கம். ஆனால் இந்த எளிய பிரச்சனைகளுக்கு அடிக்கடி மாத்திரை உபயோகிப்பது உடலுக்கு பக்க விளைவுகளை ஏற்படுத்தும் அபாயம் உண்டு. இதைவிட நம் சமையல் அறையிலேயே கிடைக்கும் இயற்கையான சில பொருட்கள் மூலம் மிக சிறந்த நிவாரணத்தை பெறலாம். வெந்நீர், வெல்லம் இந்த பொருட்கள் மட்டுமே இருந்தால் போதும். இவை சேர்ந்த கலவை சளியையும் இருமலையும் விரைவில் குறைத்து தொண்டை வலியை நிவர்த்தி செய்யும் சக்தி கொண்டவை. மருந்தை நாடாமல் வீட்டிலேயே கிடைக்கும் இந்த வழி நமக்கு எளிமையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். முதலில் சிறிதளவு வெந்நீரை எடுத்து அதில் ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு கரைத்துக் கொள்ள வேண்டும். வெந்நீரின் சூடு தொண்டையில் அடைத்து கிடக்கும் சளியை மென்மையாக்கி வெளியேற்றும். தொண்டையில் ஏற்படும் எரிச்சல் குறைந்து சுவாசிக்க சுலபமாகும். வெல்லம் இயற்கையாகவே உடலை சூடுபடுத்தி சளியை கரைக்கும் தன்மை கொண்டது. இதனால் தொண்டை அடைப்பு, மூச்சு திணறல் போன்றவை விரைவில் குறையும். வெறும் வெல்லத்துடன் வெந்நீர் குடித்தாலே உடலில் சோர்வு குறைந்து லேசான நிம்மதி ஏற்படும். இதில் ஒரு கரண்டி பால் தூளை சேர்த்தால் அதுவே ஒரு இயற்கை மருத்துவ பானமாக மாறும். பால் தூள் தொண்டையை மென்மையாக்கி வலியை குறைக்கிறது. தொண்டை உலர்வும் எரிச்சலும் குறையும். தொண்டை வலி காரணமாக பேசுவதிலும் சாப்பிடுவதிலும் ஏற்படும் சிரமங்கள் விரைவில் மறையும். பால் தூளில் உள்ள புரதம், கால்சியம் போன்றவை உடலுக்கு தேவையான சக்தியை வழங்கி உடலை புத்துணர்ச்சி பெற செய்கின்றன. சில நிமிடங்களில் நெஞ்சில் இருக்கும் இறுக்கம் குறைந்து சுவாசிக்க எளிதாகும். இந்த கலவையின் சிறப்பம்சம் அது சுவையாக இருக்கும் என்பதே. மருந்து மாத்திரைகளை சாப்பிடும் பொழுது பலருக்கும் விருப்பமில்லை. கசப்பான சுவையால் சிரமப்படுவார்கள். ஆனால் இந்த பானம் இனிப்பு சுவையால் யாரும் எளிதாக குடித்து விடுவார்கள். சிறிய குழந்தைகளுக்கும் எளிதாக குடிக்கக்கூடியதாக இருப்பதால் பெற்றோர் சளி இருமல் வந்தால் இதையே கொடுக்கலாம். மருந்து போல் தோன்றாமல் சுவையாக இருக்கும் இந்த பானம் ஒரே நேரத்தில் சுவையையும் ஆரோக்கியத்தையும் தருகிறது. வெல்லம் உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் தன்மையை கொண்டது. குளிர்காலங்களில் உடல் அதிகமாக குளிர்ந்து போகாமல் தடுக்கிறது. காய்ச்சல் வந்தாலும் உடல் சூட்டை சமப்படுத்தும் திறன் வெல்லத்தில் உள்ளது. அதே சமயம் பால் தூள் உடலுக்கு தேவையான வெப்பத்தையும் சக்தியையும் தருகிறது. இதனால் குளிரால் ஏற்படும் நோய்கள் விரைவில் தணிவதோடு உடல் சக்தியையும் அதிகரிக்கிறது. இயற்கையான வெப்பநிலை கட்டுப்பாட்டு முறையாகவும் இது செயல்படுகிறது. இந்த கலவையை தொடர்ந்து குடித்து வருபவர்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்திருப்பதை உணர்வார்கள். சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை அடிக்கடி வராமல் தடுக்கும். பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளுக்கும் வேலைக்கு செல்லும் பெரியவர்களுக்கும் இது ஒரு பாதுகாப்பு கவசமாக அமையும். தினசரி ஒருமுறை குடித்தாலே உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் எளிய செலவில் மிகுந்த நன்மையை பெற முடியும் என்பதால் எல்லோரும் இதை எளிதில் பின்பற்றலாம்.